தமிழகத்தில் அரசர்கள் அப்படின்னா சேர, சோழ, பாண்டியன் இவங்க மூணு பேரை தாண்டி எந்த ஒரு பேரும் சொல்ல மாட்டோம். பல்லவர்களோட நம்ம சொல்லியிருக்கலாம். ஆனால் பல்லவர்கள் தமிழகத்தில் முழுமையாக ஆண்டாங்கன்னா அப்படி இல்லவே கிடையாது. அவங்க ஆண்டது பாதி ஆந்திராவையும் தமிழகத்தோட வடபகுதியை மட்டும்தான். அதனால் அவங்க பேர் நம்ம அந்த அளவுக்கு பெருசாக சொல்லியிருக்கவே மாட்டோம். ஆனால் இவங்க இல்லாமல், சேர சோழ பாண்டியர்கள் இல்லாமல் இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்கள நம்ம என்னன்னு கூப்பிடுவோம்னா வேளிர். வேளிர் அப்படின்னா வள்ளல்னு அர்த்தம். கொடை வள்ளல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அதாவது உதவி செய்கிறது தான் அதோட அர்த்தம். உதவி செய்கிறவங்கள வள்ளல்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து எப்படின்னா சேர சோழ பாண்டியர்களும் இவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. உண்மையை சொல்லும் போனால் சேர சோழ பாண்டியர் கீழே இருந்த சிற்றரசர்கள் எல்லாருமே அரசர்கள் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க என்னென்னா உங்களுக்கு கீழெல்லாம் என்னால் ஆட்சி செய்ய முடியாதுன்னு சொல்லி தனித்தனியாக எங்களுக்குன்னு என் மக்கள் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு வாழ்ந்தவங்க. காடுகளில், மலைகளில், கடலோரங்களில் இப்படி வாழ்ந்த நிறையா வள்ளல்கள் இருக்காங்க. அவங்கள ஆட்சி செஞ்சவங்க பேர் தான் வள்ளல், உதவி செய்கிறவங்கன்னு அர்த்தம். இப்படி இருந்த வள்ளல்களுக்கு தமிழகத்தில் தனியாக ஒரு இடம் கிடையாது. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம பாண்டியர்கள்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி சேரர்களுக்கு சுற்றி உள்ள ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அந்த எல்லைக்குள்ளே தான் இருந்தாங்க. ஆனால் காட்டு பகுதியில் இருந்தாங்க, ஒரு மலைப்பகுதியில் இருந்தாங்க. அதனால இந்த சேர சோழ பாண்டியர்களை அவங்கள வந்து எந்த ஒரு விதத்துலையும் போய் பாதிக்கலை. இல்லைனா சாதாரணமாக இருந்தால் கூட அவங்கள போட்டிட்டு தோற்கடிச்சு அந்த மாதிரி தான் பண்ணியிருந்திருப்பாங்க. காடுகள் மலைகளில் வாழ்ந்த மக்களை அவ்வளோ ஈஸியாலாம் அடிக்க முடியாதுங்கிறது நம்ம சேர சோழ பாண்டியர்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி வாழ்ந்தவங்க தான் சொல்லுவாங்க. இப்படி எங்களுக்கு கீழே உங்களால் ஆட்சி செய்ய முடியாமல் தனி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க மேலே நம்ம சேர சோழ பாண்டியருக்கு கொஞ்சம் கோபம் இருக்க தான் செஞ்சிச்சு. அதை காலப்போக்கில் அவங்களும் காட்டினாங்க. அதனால அந்த வள்ளல்களும் அழிஞ்சாங்க. அதோட விவரம் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் பாரி, வேல்பாரின்னு சொன்னாலே எல்லாரும் அந்த புத்தகத்தையும் படிச்சிருப்பீங்க இல்லையா? அதில் தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. நம்ம பாரி வள்ளல் ஆட்சி செஞ்ச மக்களோட கணக்கு பார்த்தீங்கன்னா பாரி வள்ளல்கிட்ட இருந்த மக்கள் மட்டும் இல்லாமல் வேறு வேறு வள்ளலுக்கு கீழே இருந்த மக்களை கூட நம்ம பாரி வள்ளல் சேர்த்து வச்சு வாழ்ந்திருப்பாங்க. இதுதான் அந்த மாதிரி உள்ளது தான். சரி, நம்ம இதுக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். மொத்தமாக இருபது பேர் இது வரைக்கும் வேளிர்கள்னு சொல்லி நம்ம நாட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா பாண்டிய நாட்டில் ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிற மாதிரி, சேர நாட்டில் ஒரு அஞ்சாறு பேர், சோழ நாட்டில் ஒரு அஞ்சாறு பேர் இந்த மாதிரி இருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்த்து மொத்தம் இருபது பேர். பாண்டிய நாட்டில் உள்ள வேளிர்கள் யாராருன்னு பார்த்தீங்கன்னா ஆயாண்டினர், பொதியிற் செல்வன் திதியன், பாரிவேல், இளங்கோவன். இவங்க எல்லாருமே பாண்டிய நாட்டை சேர்ந்தவங்க தான். அதாவது பாண்டிய நாட்டோட பகுதியில் இருந்த வேளிர்கள், வள்ளல்கள் கூட சொல்லலாம். அடுத்தது சோழ நாட்டு வேளிர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா நெடுங்கை வேண்மான், நெடு வேலாதன், செல்லிக்கோமான் ஆதன் எழினி, வாட்டாற்று எழினியாதன், அழுந்தூர்வேல் திதியன், வேலவி, வீரைவேண்மான் வெளியன் தித்தன், நன்னன்சேய் நன்னன், பொருணன். அடுத்தது சேர நாட்டு வேளிர்கள் பேரை பார்த்துக்கலாம். நெடுவேளாவி, வேளாவி கோமான் பதுமன், வையாவி கோப்பெரும் பேகன், நன்னன் வேண்மான், வெளியன் வேண்மான் ஆய் எயினன், வெளிமான், எறையுமான். இவரை எருமையூரான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி வந்து மொத்தம் இருபது பேர் இருக்காங்க வள்ளல்கள். இவங்க எல்லாரையும் ஒவ்வொருத்தவங்களும் போய் தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி வேளிர்கள் வாழ்ந்த இடத்த கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துக்கலாம். இதை பற்றி முக்கியமாக தெளிவாலாம் எங்கேயும் குறிப்பிடலை. அதனால் என்னென்ன சொல்லியிருக்காங்கிறது மட்டும் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். முத்தூர் அப்படிங்கிற ஊர் சொல்லியிருக்காங்க. இந்த முத்தூர் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம திருவாரூர் மாவட்டம் இருக்கு இல்லையா, இப்போ அங்கே உள்ளது தான். இந்த ஊரில் நெல் விளைச்சல் ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கு.
வேளிர் குடிமக்கள் இந்த ஊரில் வாழ்ந்து வந்ததுனால இந்த ஊருக்கு தொன்று தொட்டு வாழ்ந்து வந்த அப்படின்னு சொல்லிட்டு தொன்முதிர் வேளிர் அப்படின்னு ஒரு சிறப்பான பேர் இருக்குது. மிழலை நாட்டை கைப்பற்றினதுக்கு அப்புறம் தலையாலங்கானத்து செருவேண்ட நெடுஞ்செழியன் என்ன பண்ணுறாருன்னா முத்தூர் நாட்டையுமே கைப்பற்றுகிறாரு. மிழலை என்பது இந்த காலத்தில் திருவிழிமலை அப்படின்னு சொல்லப்படுறாங்க. மாங்குடி கிழார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புலவர் கூட இது ஒரு சங்க காலத்தில் ஒரு பாட்டாவே பாடியிருக்காரு. இங்கே இதை பற்றி இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு நெல் வந்து ஒரு குப்பையாம். ஏன்னா இங்கே ஃபுல்லாகவே நெல் பயிர் தான் அவங்க வளர்ச்சி பண்ணி இது பண்ணுறாங்க இல்லையா, அதனால நெல் பயிர் இவங்களுக்கு ஒரு குப்பை அப்படின்னு அந்த அளவுக்கு பெருமையாக சொல்கிறாங்க. அதிக அளவுக்கு இங்கே வந்து பயிரிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய நெடுஞ்செழியன் தான் இதை சொந்தமாக்கிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த போருக்கு அப்புறம்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரை முன்றுறை அப்படிங்கிற ஒரு ஊரும் இருக்குது. அங்கே வந்து உப்பு தான் குப்பை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடலோர பக்கம் இல்லையா, இங்கே எப்படி நெல் அதிகமாக விளையுதோ அங்கே மாதிரி அங்கே வந்து உப்பு தான் விளையும். இந்த இடத்துல வாழ்ந்த மக்களோட பேர் அடுப்போர் வேளிர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குன்றூர் அப்படிங்கிற ஊரில் தொன்று முதிர் வேளிர் வாழ்ந்திருக்காங்க. இங்கே இருந்த மக்கள்லாம் பழங்குடி மக்கள். ஓகேவா, இவங்க எல்லாம் பழங்குடி மக்களாக இருந்திருக்காங்க. வயலில் மேற ஆமையை பிடிச்சிட்டு வந்து சுட்டு சாப்பிட்டதா சொல்லியிருக்காங்க. பரணர் அப்படிங்கிறவர் நற்றிணையில் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் இருக்குது. மாங்குடி மருதனார் அப்படிங்கிறவரும் குறுந்தொகையில் நூற்றி அறுபத்தாறு பக்கத்தில் எழுதி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இதோட இந்த ஊரை பற்றி நம்ம சொல்லிக்கலாமா? ஏன்னா ஒவ்வொரு அரசர்களை பற்றியும் ஒரு ஒரு வள்ளல்களை பற்றியுமே செப்பரேட் செப்பரேட் சொல்லும்போது தனித்தனி ஊர்களை பற்றி சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம சொல்ல போகிறது ஒரு முக்கியமான நடந்த ஒரு சில போர்கள் தான். ஆனால் தனித்தனியாக அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு அரசர் அவங்கன்னா அவங்கள சம்மந்தப்பட்டதே பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஒரு வள்ளலை பற்றி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம் இல்லையா? அதில் தெளிவாக எங்கெங்கே போர் இருந்துச்சுங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். ஷார்ட்டாக உள்ளதை மட்டும் இந்த வீடியோவில் சொல்லி முடிச்சிடுறேன். தலையங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படிங்கிறவர் மிகப்பெரிய இரண்டு வேளிர் மன்னர்களோட போர் செஞ்சுருக்காரு. அதுக்கப்புறம் அந்த போரில் நம்ம வேளிர் மக்கள் நிறையாவே சாகிற அளவுக்கு போர் பண்ணிட்டு இறந்து போனதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வேளிர் மன்னர்களுக்கும் சேர மன்னர்களுக்குமே ஒரு பெரிய போர் நடந்திருக்கு. அந்த சேர மன்னன் யாருன்னா பல்யானை செல்கெழு குட்டுவன் அப்படிங்கிற அரசன் தான். அவங்களோட மிகப்பெரிய போர் நடந்திருக்கு. அந்த போரை பார்த்து வேளிர் மக்கள் பயந்து போனதாகவும் தனக்குள்ள காட்டுக்குள்ளேயும் மலையிலையுமே இந்த மாதிரி அரசன் உள்ளே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக போர் அரண் செஞ்சு வச்சதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் எல்லா இடத்துலையுமே ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லா போர்லேயுமே அரசர்கள், அதாவது சேர சோழ பாண்டியர்களை எதிர்த்து போரிட்டு எந்த ஒரு வேளிர் மக்களுமே உயிரோடு இல்லை. இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேளிர்கள் அடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இவங்களுக்கு என்னென்னா தானாக போய் எந்த ஒரு அரசனோடுமே இவங்க போர் செய்யலை, தன்னை அழிக்க வந்தப்ப அழிச்சாங்க. இப்போ சமபரப்பில் சண்டை நடக்கிறது தான் மன்னர்கள் அப்படியா, பெரிய பெரிய மன்னர்களோட சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வேளிர் மக்களை அடிக்கணும்னா காட்டுக்குள்ளேயும் மலைக்குள்ளேயும் வந்து சண்டை போடணும். அப்படி வந்து சண்டை போடுறதுக்கு நம்ம சேர சோழ பாண்டியனுக்கு தைரியம் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் காட்டுக்குள்ளே போனால் காட்டுலேயே வாழ்கிற மக்கள் ஈஸியாக நம்மளை அடிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவங்கள கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினச்சாங்களே தவிர அவங்கள போர் செஞ்சு பண்ணணும்னு சொல்லலை. ஆனால் ஒரு நேரம் வழி இல்லாத நேரத்தில் அவங்கள செய்யறதுக்காக, அதாவது வேளிர் மக்களை மொத்தமாக அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாட்டை கைப்பற்றணுங்கிறதுக்காக சதி செஞ்சு உள்ளே பூந்து அடிச்சதா சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில மன்னர்கள் நேராக செஞ்சது, அதாவது நேராக போய் சதி செய்யாமல் அடித்தது உண்டு. அப்படி செஞ்சவர் தான் பல்யானை செல்கெழு குட்டுவனுங்கிற ஒரு சேர மன்னன். சேரன் செங்குட்டுவன் அவரை பற்றி நம்ம நிறையா படிச்சிருக்கோம் இல்லையா? அவருக்கும் வேளிர் மக்களுக்குமே பெரிய போர் நடந்திருக்கு. அதில் மொத்தமாக அடி வாங்கினது என்னமோ நம்ம வேளிர்கள் தான். ஏன்னா மொத்தம் நிலை கலங்கி அடிக்கிற அளவுக்கு நம்ம சேரன் செங்குட்டுவன் தாக்கி வென்றதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படின்னு சொல்கிறவருக்கும் இடையிலேயே ஒரு பெரிய போர் நடந்திருக்கு. அதுலேயுமே நம்ம இரும்பொறை தான் வெற்றி பெற்றிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திதியன் அப்படிங்கிற ஒரு பெரிய அரசனுக்கு பெரிய போர் நடந்திருக்கதா சொல்கிறாங்க. அதில் வாளுக்கு இரை கிடைக்கல, அதனால வேலில் கரை படையவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்கிறதா இருக்குது. அப்படின்னா தன்னோட வாள் எடுத்து அடிக்கும் போது அங்கே யாருமே நிற்கலை, எந்த ஒரு வேளிர் மக்களுமே இல்லை, அந்த அளவுக்கு பயந்து போனாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், என்னதான் சதி செஞ்சிருந்தாலுமே நம்ம சேர சோழ பாண்டியர்கள் பேரை சொன்னாலே நடுங்கிறவங்க எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் கடல் கடந்து போய் போர் செஞ்ச மா வீரர்கள், பெரிய பெரிய அரசர்கள், கடவுளாக பார்த்துருக்காங்க அந்த காலத்தில். அப்படி இருக்கிற இவங்கள சண்டை போடுறதுக்கு இவங்களாலையும் முடியாது, அதாவது வேளிர் மக்களாலையும் முடியாது, அதே மாதிரி வேளிரோட இடத்துக்கே போய் அடிக்கிறதுக்கு இவங்களாலையும் முடியாது. இதில் வெற்றி என்னமோ சேர சோழ பக்கம் இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும் இழப்பு பெருசாக இருக்கும் அப்படிங்கிறது தான். நீங்கள் பாரிவேந்தனோட கதையை படிச்சிருந்தாலே தெரிஞ்சிருக்கும், பல போர்கள் எப்படி நடந்துச்சுன்னா ஏமாற்றி தான் அடித்தாங்க, ஏமாற்றி தான் கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த புத்தகத்திலே சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு வேளிர் மக்களை வேறு ஒரு ஒரு வேளிர் மன்னனை பற்றியுமே தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து எல்லாமே சதி செஞ்சு கொன்ன மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மையை சொல்லணும்னா இவங்க வந்து பெரிய அரசாங்கத்தை கொண்டவங்க, பெரிய பெரிய ராஜாங்கத்தை கொண்டு வந்தவங்க. இவங்களை வந்து அசால்ட்டெல்லாம் பண்ணவே முடியாதுங்கிறது வேளிர் மக்களுக்கும் தெரியும் இல்லையா? அதனால தான் அப்படி சொன்னது. சரி, ஓகே. இதுக்கப்புறம் நம்ம அடுத்த வீடியோவில் வந்து அந்த இருபது வள்ளல்கள் சொல்லியிருந்தேன்ல, சேரது சேர மா நாட்டில் ஒரு நாலஞ்சு வேளிர்கள் இருந்தாங்க, சோழர்கள் நாட்டில் ஒரு நாலஞ்சு வேளிர்கள் இருந்தாங்க அப்படின்ட்டு இவங்க எல்லாரையும் சேர்த்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு முடிச்ச முடிச்சலாம். அவங்கள பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும். ஏன்னா எங்கேயுமே தெளிவாலாம் கொடுக்கல. பாரியை பற்றி எழுதின கதை கூட பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனை கதை தான், இப்படி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா எந்த ஒரு அரசனுக்கு பற்றியுமே தெளிவாக எங்கேயுமே செப்பேடெல்லாம் கிடையாது. அதனால் ஒரு கதையாக இவங்களே கற்பனையோடு எழுதுனது தான் அந்த பாரிவள்ளலோட மொத்த கதையுமே. சரியா? அதே மாதிரி நான் வந்து அடுத்த வீடியோவில் இருபது பேரையும் போடலாமா இல்லை பத்து பத்து பேராக வந்து போடலாமாங்கிறத நான் அடுத்து உங்கள் இதில் சொல்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம், பாய்.